வந்தாரை வருட வரவேற்று வாழ வைக்கும் வண்ணத்தமிழ் நாட்டின் ஐவகையில் நின்றோனான குறிஞ்சி நாட்டு கொட்டமிழ் விட்ட குலக்கொடியே, என் பெயர் கந்தவிடன், தாய் பெயர் மீனாட்சி விடுவச்சி, தந்தைக்கு சொக்கேசுவிடன். நான் இன்று காடில் இருந்து காலக்கழிவு முடித்துக் கொண்டு தாய் தந்தை வாசி பெற்று வந்தேன் வேட்டைக்கு. கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதுவது காதல் ஆசையால் மானை பின்தொடர்ந்தேன். மானு வெறிந்து ஓட தலைப்பட்டது. மான் ஓட நான் ஓடு, நான் ஓட மானோடு, மானோடு நானோடு, இப்படியாக இங்கு வந்த மான் தங்களுடைய திணைவனத்துக்குள்ளே நுழைந்து விட்டது. ஆனால் தங்கள் காவலர்களோ மான்குட்டியை மட்டும் உள்ளே விட்டுவிட்டு என்னை மட்டும் தடுத்து விட்டார்கள். காரணம் கேட்டேன். இடத்திற்கு தலைவியான தங்கள் இடத்திலே அனுமதி கேட்க வேண்டும் என்று கேட்டார்கள். இடத்திற்கு தலைவி அப்படிங்கிற முறையில் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் கேட்டுக் கொள்கிறேன். ஆக இங்கு வந்தக்கூடிய மானுடைய பெருமைகளை கூறுகிறேன், சற்று கவனமாக கேளுங்கள். குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா, குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா, கலைமானம்மா கிளைமானம்மா, இது காதோரோ இசைமானோ கவிமானம்மா. குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா, மலையோரோ சிலையான மாயமேனமா, என்ன மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானமா.
அம்மா வள்ளி, அம்மா வள்ளி, அம்மா வள்ளி.
மலையோரோ சிலையான மாயமேனமா, என்ன மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானமா. கலையழகோ தமிழ தனி புதுமை தானமா, கலையழகோ தமிழ தனி புதுமை தானமா, இரு கண்ணுக்குள்ளே என்ன வச்ச நேசம் தானமா, இரு கண்ணுக்குள்ளே என்ன வச்ச நேசம் தானமா. குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா, பள்ளிமான வந்ததெல்லாம் உண்மைதானமா, இதை வெள்ளி மலை காடு கொண்டு போவே நானமா.
வள்ளி வள்ளி வள்ளி.
வள்ளிமான வந்ததெல்லாம் உண்மைதானமா? இது வெள்ளிமலை காடு கொண்டு கோவை நானமா? நல்லபடி உள்ள வந்து காட்ட பாரமா,
நல்லவன உள்ளவனை காட்ட பாலமா.
நல்லபடி உள்ள வந்து காட்ட பாரமா. இதுக்கு நாலு வகை மாலை ஒண்ணு சூடத்தானமா, இதுக்கு நாலு வகை மாலை ஒண்ணு சூடத்தானமா. குறிஞ்சி மலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா, கலைமானமா, சிலைமானமா, இதுக்காரோ இசை பாடு கவிமானமா. ஆக இப்படியெல்லாம் அழகு மீது மறைத்து வைத்து இல்லை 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 என்று சொல்லாமல் இருக்கிறது தருகிறேன் என்று சொல்லி தங்களுக்கும் தங்களுடைய பெற்றோர்களுக்கும் தங்கள் நாட்டை சார்ந்த மக்களுக்கும் பெருமை தேடி தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு வெகு நேரமாக நிலையாக நின்று கொண்டிருக்கிறேன். எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
கருந்தொகை குறுந்தொகை காலையில எல்லாத்துக்கும் பெருந்தொகை. ஏப்பா நல்ல மனுஷன்.
அப்படியே சொல்லக்கூடாது.
மான்குட்டி எங்க பாத்தீங்க?
உண்மை வெள்ளிமலையில
பார்த்தவன பிடிக்க முடியாதானே?
பார்த்தோன பிடிக்கலாம் நினைச்சேன்.
ஏன் பார்த்தவன பிடிக்கல?
பார்த்தோன பிடிச்ச இந்த மான்குட்டியை பார்த்தோன பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வரலமா.
என்ன வரல?
பார்க்க பார்க்க பார்க்கத்தான் எது எது இருக்கா இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இருந்தா தானே வர, இருந்தா தானே வர. மான்குட்டிய பார்த்தவன பிடிக்கல, பார்க்க பார்க்க பிடிக்க மனசு வரல அப்படின்றீங்க.
பார்த்தோன பிடிக்கணும் மனசு இல்ல, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கணும் அப்படிங்கிற மனசு இருக்கு.
பார்க்க பார்க்க பிடிக்கிற வரையும் மான்குட்டி அங்கேயே நிக்குமா?
இங்கதான் நிக்குது, இங்கதான் நிக்குது.
எங்க நிக்குது?
தங்களுடைய வனத்துக்குள்ளே நின்று கொண்டு இருக்கிறது.
அப்ப எங்க இடத்துல மான்குட்டி உங்க மான்குட்டி வந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
இங்கதான் வந்திருக்கு.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐவ நிலங்கள்ல குறிஞ்சி நிலத்துல மான்கள் வாழாது, முல்லை நிலத்துல மான்கள் வாழும்.
உண்மைதான். சரி சரி.
நீங்க குறிஞ்சி நிலத்துல வந்து மான்கள் தேடுறீங்களே, உங்க மான்குட்டி இங்க வந்திருக்குமா?
அதாவது மான்குட்டியை வந்து நான் பார்க்காம இருந்திருந்து இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நான் தேடிட்டு இருந்தேன்னா இங்க இருக்குன்னு சொல்லி இங்க வாழக்கூடிய தன்மை இல்ல, அதனால எப்படி நீங்க தேடுறீங்க அப்படின்னு கேட்கலாம்.
ம் சரி.
நான் விரட்டி வந்தேன்.
ம்
விரட்டி வந்த மாத்திரத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய வனத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு. எட்டி பிடிக்கலாம்னு பார்த்தேன். கெட்டிக்காரனா உங்க அண்ணன் வீரத்தேவனா அந்த பையன் தடுத்து நிறுத்திட்டாப்ல.
ம் இப்பதான் மான் பிடிக்க வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி மான் பிடிச்சிருக்கீங்களா?
இதற்கு முன்பதாக ஒரு மான்குட்டி பரிசாகப்பட்டிருக்கிறேன்.
அந்த மான்குட்டி எங்க இருக்கு?
அது சொகுசா தான் நல்லபடியா தான் இருக்குது.
இந்த மான்குட்டியை கொண்டு போய் என்ன பண்ண போறீங்க?
அதுக்கு போய் சோடி சேர்க்கணும் ஆசைப்படுறேன்.
சோடி சேர்த்து வேடிக்கை பார்க்க போறீங்களா?
வேடிக்கை பார்க்க போறேன் இல்லைங்க. அந்த மான்குட்டி ஒரு ஆளா ரொம்ப கஷ்டப்படுது. ஒரு ஆளா எல்லா வேலையை வெட்டியும் பார்த்துக்கிட்டு ரொம்ப சிரமப்படுது.
சரி.
கையை வலிக்குது, காலை வலிக்குது, ஐயோ அம்மான்னு கத்திட்டே கிடக்குது.
அப்ப உங்களுக்கு அந்த மான்குட்டியை கொண்டு போகல, அந்த மான்குட்டியை அந்த மான்குட்டியை வந்து துணைக்கா கொண்டு போறீங்க.
எமக்காக தான் துணைக்காக கொண்டு போய் இரு மான் குட்டிகளும் என் அருகில் அமர வைத்து அப்படி தோள் மேல தோள் சாய்த்துக்கிட்டு அது மென்மையான அந்த மேனியை வருடி வருடி வருடி, அது மென்மையான அந்த மேனி குட்டியை மேனி வருடி வருடி உமா கொடுக்கணும் மனசுல கோல.
ம் இப்ப தகப்பனோட சொத்தா இருந்தாலும் கேட்டுதான் வாங்கணும்.
கேட்டுதான் வாங்கணும்.
இடம் யாரோட இடம்?
இடம் வந்து உங்களுடைய இடம், மான்குட்டி எனக்கு சொந்தமானது.
மான்குட்டி யார் மான்குட்டி? அப்ப எங்க இடத்துல மேடு எது பள்ளம் எது நான் காட்டினா தானே உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தான் தெரியும். அதனால காட்டுங்க, அனுமதி கொடுங்கன்னு கேட்டு நிக்கிறேன்.
அப்படி உங்க மான்குட்டி இங்க வந்திருந்தா நாங்க காட்டியிருப்போமா இல்லையா?
ஓ,
நான் காட்டாட்டி அண்ணன் காட்டிருப்பாரு, நீங்க பார்த்திருப்பீங்க.
உங்க அண்ணனா? சரி.
அப்படி இல்லையா தோழி பிள்ளை காட்டியிருக்கோம், நீங்க பார்த்திருக்கலாம்.
ஓ,
இப்ப நான் காட்டணும்னா இருந்தா தான் நான் காட்டுவேன்.
அவங்க காட்டினாலும் சிறப்பு கிடையாதுமா, நீங்க காட்டினாதான் நல்லா இருக்கும்.
ஏன் நான் என்னங்க வச்சுக்கிட்டு வஞ்சமா பண்றேன்?
ஏன்னா இடத்திற்குண்டான தலைவி நீங்க. அவங்க காட்டினாலும் சரி, இருக்குன்னு சொன்னாலும் சரி, எனக்கு அதுல நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இடத்திற்கு தலைவி யாரோ நீங்க சொன்னாதான் அதுல உறுதியா இருக்கும்.
சரி,
காட்டுவீங்க, அனுமதியை கொடுப்பீங்க அப்படிங்கிறத நின்றுருக்கேன்.
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்.
சரி
நீங்க மான்குட்டி நீங்க இருக்குதுன்னு சொல்றீங்க, நான் இல்லைன்னு சொல்றேன்.
சரி
வா, நீங்க கேட்கறதுலயும் பேசுறதுலயும் ஒரு நியாயம் இருக்கணும். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி.
சரி.
முல்லைக்குடி கேட்டுச்சா பேசுச்சா?
இல்லையே, கிடையாது.
பேசக்கூடிய தன்மை கிடையாது. அப்ப முல்லைக்குடி ஓடி இருக்கேன்னு சொல்லி பாரி வள்ளலாகப்பட்டவர் தேரையே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கு போனாரு.
நிறுத்திட்டு போனாரு.
அப்ப மனம் உணர்ந்து அங்க முல்லைக்குடிக்கு தேர் கொடுத்தார்.
தேர் கொடுத்தார் பாரி.
அப்ப அங்க செஞ்சதுல ஒரு நாயம் இருந்தது.
சரி.
நீங்க வந்து மான்குட்டி இங்க தேடி வந்திருக்கீங்க, உங்க மான்குட்டி இங்க வந்திருந்தா ஐயா விடுவரே தாங்கள் தேடி வந்த மான்குட்டி இங்க தான் இருக்கு, வாங்க புடிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டியதுல எங்க அண்ணன் உங்க மான்குட்டி வந்து எங்க அண்ணன் உங்க கையில புடிச்சு கொடுத்துருப்பாரு.
சரி. ஆஹா. இப்போ நீங்க சொன்ன போல கட்டின மனைவியாக இருந்தாலும் மனைவி சம்மதம் கொடுத்தாதான் கணவன் போய் சேர முடியும். அது இல்லைன்னு வச்சுக்கல, அதே மீறி போய் சேர்ந்துட்டான்னு வச்சுக்கவே வழக்கு வேற ஒரு இடத்துக்கு போயிடும். எனக்கு சொந்தமான மான்குட்டியாகவே இருந்தாலும் இடம் உங்களுடைய இடம் அப்படிங்கிறனால உங்ககிட்ட அனுமதி கேட்டு நின்று இருக்கிற விஷயம். முதல் காவல்ல அண்ணன் இருக்கிறாரு, தோழி இருக்கிறாரு அப்படின்னீங்க. படிக்கக்கூடிய மாணவனுக்கு எதுல கவனம் இருக்கும் அப்படின்னா படிப்பின் மீது கவனம் இருக்கணும். தூண்டில் போட்டு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மீனவனுக்கு எதுல கவனம் இருக்கும் அப்படின்னா தன்னுடைய மிதப்பின் மீது கவனம் இருக்கும். அப்பதான் மீன் தூண்டில் மீன்ல வந்து மீன் மாட்டுதா இல்லையா அப்படிங்கிற விஷயம் தெரியும். அது போல உங்களுடைய காவல்ல நீங்க கண்ணு கருத்துமா நீங்க இருந்தாலும் உங்க அண்ணன் இருக்கான்னு சொல்றீங்களே, அவன் எங்க காவல் பாக்குறான்? அவன் காவல்ல கண்ணு கருத்துமா இருந்தா நான் மான்குட்டி உள்ள நுழைய விட்டதை பார்த்திருப்பாரு. ஆனா அவன் காவல்ல பாக்கலங்க, காதல் பண்ணிட்டு அழிறாப்புல. வயசு அந்த மாதிரி. ஆமா, உண்மைதான்.
அப்படியா? உங்க மான்குட்டி இங்கதான் இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க, நான் இல்லைன்னு சொல்றேன்.
மான்குட்டி இங்குதான் இருக்கிறது. சரி
இட்டடி லோக எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சொபது வருங்க செய்ய கொட்டி கக்கடி விழா நாவில் வளங்கோசி வையவர்.
சரி.
கம்பன் மகனை காப்பாத்தினது யாரு? என்னை மாதிரி ஒரு பெண்ணுதான்.
பெண்ணாகப்பட்டவள்.
நீங்க மான்குட்டி இங்க தேடி வந்திருக்கீங்க, உங்க மான்குட்டி இங்க வந்திருந்தா அடுத்தவங்க சொத்துக்கு நாங்க ஆசைப்பட மாட்டோம்.
சரி.
மண்ணால வந்தது பெண்ணால ஆனது மண்ணுக்கு சொந்தக்காரன் துரியோதனும் கிடையாது, பஞ்சபடவும் கிடையாது.
மகாபாரதம், ராமாயணம். சரி.
அது எப்படி மண்ணால வந்தது மகாபாரதம் அப்படின்னு சொல்ல முடியும்?
என்ன காரணம்?
அண்ணன் தம்பிலாம் இப்படிதான் நடந்துக்க கூடாது அப்படின்னு எது காட்டும்? மகாபாரதம்.
மகாபாரதம் காட்டும்.
அண்ணன் தம்பினா அப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னா எது காட்டும்?
ராமாயணம்.
ராமாயணம். அப்ப இதிகாசம் என்பது ரெண்டு. இப்ப உங்க மான்குட்டிக்கு தேடி வந்திருக்கீங்களே, உங்க மான்குட்டிக்கு வந்திருந்தால் உங்க மான நான் பொறுமையா புடிச்சு இந்தாங்க இத புடிச்சுக்கங்க அப்படின்னு கொடுத்தா உங்களால புடிக்க தெரியுமா?
சரி. சரி, ஆஹா ஆஹா ஏங்க நீங்க பிடிச்சா தர வேணாம், நான் வந்து பிடிச்சு கொடுங்கிற இடத்துக்கே நான் வந்து நிக்கவே இல்லையே.
சரி,
அனுமதி மட்டும் கொடுங்க, மத்த சொல்லி நான் பாத்துக்குவேன்.
வேட்டைக்கு போகணும்னா உள்ள அம்பு வேணும்.
உண்மைதான்.
அம்பை வச்சு என்ன பண்ண முடியும்? குத்தி தான் எடுக்க முடியும்.
சரி,
வில்ல இருந்துச்சுன்னா அடிச்சு பிடிக்கலாம்.
அடிச்சு பிடிக்கலாம், வெள்ளை இது பிடிக்கலாம்.
அப்ப வில்லக்கான அப்ப மட்டும் கொண்டு வந்திருக்கீங்க, இதை வச்சு எப்படி மான் பிடிப்பீங்க?
இதுக்கு இந்த அம்புக்கு இன்னொரு பெயர் அப்படின்னா சிலிவு என்று சொல்லக்கூடிய பெயர்.
என்ன பேரு? சரி,
இதோட தன்மை என்ன அப்படின்னா காந்த சக்தி உள்ளது. நான் எதை அடையணும்னு நினைக்கிறேனோ மனசால நினைச்சு அப்படி நீட்டினா போதும்.
எங்க பார்த்தா ஒண்ணு தெரியலையே.
இல்லைங்க, இப்படி நீட்டினா போதும். தெரியலையா? இல்ல, நான் மனசால நினைச்சாதான்.
ம்
அப்படி நினைச்சு நான் அப்படி நீட்டினா போதும், அப்படி தர தர தரன்னு இழுத்தா என் பக்கத்துல நிப்பாட்டிடும்.
ம் நீங்க வேறங்க, இதுல இருந்து உங்க லட்சணம் தெரியுது.
செலவு இல்லாத வேலை. எது?
நீங்க மான்குட்டிய பார்த்தவனே அதை மனசுல நினைச்சு அப்படியே காட்டிட்டு நீங்க அப்படியே புடிச்சிட்டு போயிருக்கலாம்.
ஆமா.
நீங்க அதை விட்டுவிட்டு ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து அனுமதி கேட்டு நீங்க மானை புடிச்சு நீங்க போக போறீங்க.
ஓ சரிங்க, ரசிங்க, ரசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
மான்குட்டிய பாருங்க, ரசிங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா நீங்க வந்து மான்குட்டிய கட்டி பிடிக்கிற மட்டும் நினைச்சீங்க, மான்குட்டிய வலிச்சுட்டாங்க.
ஏன் எங்க எனக்கு எங்க அந்த அளவுக்கு பெரிய உருவமா இருக்கிறேன்?
இல்லைங்க, நீங்க வந்து அப்படி மான்குட்டியை நீங்க தேடி வந்திருக்கீங்க.
சரி,
இப்ப மான்குட்டி இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க, நான் இல்லைன்னு சொல்றேன்.
ஆமா, சரி, பொருந்துற மாதிரி சொல்லணும்.
பொய் சொன்னாலும் இப்ப ஒரு நண்பனோட கல்யாணத்துக்கு ஒருத்த மோதிரம் கொண்டு போறான், இன்னொருத்தன் தாலி எடுத்துட்டு போறான்.
சரி சரி
இந்த மோதிரம் கொண்டு போறவன தாலி கொண்டு வந்து ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
சரி.
அந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்கும்போது பாதையில என்ன எழுதுறதா, ஒருவர் போற பாதையில இருவர் போகக்கூடாது.
ஓ,
அப்ப அவன் என்ன சொல்றான், தாலி கொண்டு வரவன் நல்ல நேரத்துல போய் திருமணத்தை முடிச்சு வைங்க, நான் மோதிரம் தான் நான் எடுத்துட்டு வரேன், நான் பின்னாடி நடந்து வரேன்னு இவன் நடந்து போயிட்டு இருக்கான்.
திருமணத்தை முடிச்சு வைக்கணும். சரி,
போனவனே என்னாச்சு, ஒரு காட்டுக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளைய பாக்குறான். இவன் போனது என்ன, நண்பனோட கல்யாணத்துக்கு தாலி எடுத்துட்டு போறான்.
திருமணத்திற்கு தாலி எடுத்துட்டு போறப்பல
அப்போ ஒரு பொம்பளை பிள்ளைய காட்டுக்குள்ள பார்த்தவொடனே இவன் பார்த்து ஆசைப்படுறான், ஏங்க உங்களை தாங்க நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், நீங்க சரின்னு சொல்லுங்க, இப்பவே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எது என்ன எங்களுக்கு சரிதாங்க.
நான் உங்களை சொல்லலைங்க, கதையில தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற.
என்ன சொல்லலையா?
அதுக்கு அவன் என்ன சொன்னானா, ஏங்க நான் உங்களை முன்னையும் பார்த்ததில்ல பின்னையும் பார்த்ததில்ல, எனக்கு
என்னது முன்னையும் பார்த்தது இல்ல பின்னையும் பார்த்தது இல்லையா?
நீங்க யாரு எவரு மாமானா மச்சானா நீங்க யாருமே தெரியாது, நீங்க வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களே, நிச்சயம் வச்சாச்சு, இன்னும் கல்யாணம் ஒரு வாரம் தான் இருக்கு, நான் கல்யாணம் பண்ண வர மாப்பிள்ளைக்கு என்ன பதில் சொல்றதுன்னு அவன் சொன்னானா, இல்லைங்க உங்க மேல ஆசை வச்சுட்டேன்.
சரி, ஆஹா, சரி, என் மேலதானே நான் அப்ப இல்லையா?
உங்க மேல இல்லைங்க, கதையில சொல்லிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் கூட துணிக்கு உண்டு இல்ல, மனசுல கொஞ்சமாவது என்ன பத்தின ஆசைகள் இருக்கா?
அது என்னங்க அப்படி வேற? அதுக்கு அவ சொன்னானா, என் மேல நீங்க ஆசை வச்சிருக்கீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும், கேப்பீங்களா?
சரி, என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
காரிய மகனம்னா சொல்லிதானே கேட்டான்
என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் செய்யறேன்.
அப்படின்னு.
ஆனா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிட்ட போதும்.
அதுக்குத்தான் அவன் என்ன சொல்றானா, பேசாம தன்னோட கல்யாணம் பண்ண ஒரு மாப்பிள்ளைய சம்மதம் கேட்க போனானா.
என்ன சொன்னா? சரி,
அதுக்குத்தான் அவன் வந்து சொன்னான், இவர் தாங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்றாரு. அதுக்கு அவன் என்ன சொன்னானா, ஐயா என் ஊருக்கே வந்துட்டு என் இடத்துக்கே வந்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா என் பொண்ணையே கல்யாணம் நினைக்க மாட்டேன்.
என்ன சொன்ன? எது? ஓஹோ, பாடுறா. ஆ,
உங்களை இப்படியெல்லாம் விட்டா சொல்லி இவ்வளவு பெரிய கள்ளத்துக்கு தலையில போட்டான், தலை நசுக்கி செத்தே போயிட்டானா.
ஓஹோ,
ஆகா, நம்ம யதார்த்தமா கல்லை தூக்கி போட்டோம், இவன் செத்து போயிட்டான், இதை நம்ம எப்படியாச்சும் மறைக்கிற கொலகார பாவி போய போறானே அப்படின்னு உங்களை சொல்ல கதையில அவன் என்ன பண்ண, அவன் என்ன சொன்னானா, பனை மரத்துக்கு அடியில போய் போட்டான்.
ஆ ஆ, எது? நல்லா இருப்பீங்க. கதை அப்படி சொல்லும், கையை அப்படி சொல்லுமா கதையில. பணமரத்துக்கு அடியில என்ன காரணம்?
ஆமா, இதை எப்படியாச்சும் மறைக்கிறேன்னு சொல்லி இந்த மோதிரம் கொண்ட நண்பனா மட்டும் பின்னாடி நடந்து போனானா. அங்க இருந்து கொண்டவன் நடந்து வந்துகிட்டு இருக்கான். இவன் கேட்டானா, மரமேறி மரபூசு மரபிடித்து போறவரே என் நண்பனை கட்டீரோ அப்படின்னு மோதிரம் கொண்டு போனா கேட்டானா.
ஓஹோ, சரி.
அதுக்கு கொண்டவன் என்ன பதில் சொல்லிருக்கான், நண்பன் செத்து 3 நாள் ஆச்சு, நண்பன் கொண்ட செத்து 6 நாள் ஆச்சு. நானா நண்பன் செத்து 3 நாள் ஆச்சு,
ஓஹோ, நண்பனை கொண்ட வருஷத்து 6 நாட்கள் ஆயிடுச்சு.
6 நாள் ஆச்சு. செத்து போனவன் எப்படி என் நண்பனை கொண்டு இருப்பான்?
எப்படி கொள்ள முடியும்?
அவன் செத்து 3 நாள் ஆச்சு.
3 நாள் ஆயிடுச்சு.
அவன் கொன்னவன் செத்து 3 நாளைக்கு முன்னாடியே செத்து போயிட்டான்.
ஆமா,
செத்து போனவன் எப்படி என் நண்பனை கொண்டு இருப்பான்?
கொள்ள முடியும்.
ஆனா கொன்னது உண்மை.
ஆஹா,
பொய் சொன்னாலும் எப்படி பொருந்துறா அப்படின்னு சொன்னா, 3 நாளைக்கு முன்னாடியே பனைமரத்துல இடி விழுந்துருந்துச்சு.
எப்படி? சரி.
3 நாள் சென்று நண்பனாக பனைமரத்து பக்கத்துல போனான். திடீர்னு விழுந்து தலை நசுக்கி செத்தே போயிட்டான். ஆனா கொன்னது உண்மை.
அடப்பாவி.
பொய் சொன்னாலும் எப்படி 3 நாளைக்கு முன்னாடியே பனைமரத்துல இடி விழுந்திருந்துச்சு.
பொருந்துற மாதிரி சொல்லணும். சரி.
3 நாள் சென்று நண்பனாகப்பட்ட அந்த நேரத்துல போய் நின்னான். அது திடீர்னு வந்து தலை நசுக்கி கொண்டே போயிட்டான்.
சரி சரி,
அப்ப என்னாச்சு? பொய் சொன்னாலும் பொருந்து சொன்னான்.
பொருந்துற மாதிரி.
அதனால காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காம போங்க போங்க போங்க.
ஓஹோ, வாங்க, ரெண்டு பேருமே போவோமே. மானுப்படி பிடிக்க தானே, ரெண்டு பேருமே போவோம்.
உங்களை தான் நான் போக சொல்லணும். போங்க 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 மானு வரல போங்க, போங்க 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 மானு வரல போங்க. கிட்டு போல மானு பேசிக்கிட்டு கிட்ட வந்து இங்க கிட்ட கிட்ட வந்து இங்க தரலாம். தாலி கட்டிய உன் கையை இங்க படலாமா?
போங்க போங்க போங்க.
மானு வரல போங்க.
ஏய் ஏய்,
இந்த மானு இங்க வந்த கெட்டு பாரு, தேடி பாரும்.
அவை
இந்த மானு இங்க வந்த கெட்டு பாரு, இங்க தேடி பாரு.
இங்கதான் இருக்கு.
ஏதேனும்
ஏதேதோ பேசிக்கிட்டு வள்ளிக்கிட்டு இருக்கிறாரு வீடு வரையா ஏதேத வள்ளி கிட்ட வளர்றாருங்க.
ஓஹோ
போங்க போங்க மாடு வல்ல போங்க. கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட குட்டி வருங்க. அவரை கையோட கூட்டி வருங்க.
ஓஹோ
கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வருங்க.
அவரை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வருங்க. சீரான செம்பகமே செண்பகமே செண்பகமே, இந்த மனையிங்க வரவங்க கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க. தானே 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 நானே. அதனால காலத்தை நேரத்தை வீணாக்காம வேற இடம் தேடி பார்த்து நீங்க மானை பிடிச்சாலும் சரி, இல்ல வேற எதையும், இல்ல வேற எதுவும் மயில் ஏதாவது பிடிச்சிட்டு போலாம்ல.
ஓஹோ. தொலைச்ச வேற எதையுமா? அதெல்லாம் எனக்கு தேவை, எனக்கு மான் குட்டி தான் வேணும். ஏன்னா தொலைச்ச பொருளை தொலைச்ச இடத்துல மட்டும் தான் தேட முடியும். இப்ப நீங்க சொன்னது போல அது உண்மைதான், வழி தெரிஞ்சு நடக்க முடியும்.
வச்சவன் தான் எடுக்க முடியும், வழி தெரிஞ்சவன் தான் நடக்க முடியும்.
இப்படி பாருங்க, சந்தன மகாராஜ் என்ன பண்ணாரு தெரியுமா? என்ன போல வேட்டைக்கு போனாரு.
சரி,
வேட்டைக்கு போன நேரத்துல நீண்ட நேரமாக வேட்டையாடுறாரு. வேட்டையாடிய பிறகு பாத்தீங்கன்னா எந்த ஒரு விலங்குமே அவர் கைக்கு தென்படல, அகப்படல. நீண்ட நேரமா வேட்டையாடிய பிறகு பாத்தீங்கன்னா அவருக்கு தாகம் எடுக்குது. சுற்றி முட்டி பாக்குற பொழுது பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நீருடையாகப்பட்டது ஓடிக்கொண்டிருந்தான். அதுல போய் நீர் இருந்தலாம்னு சொல்லிட்டு அப்படி மண்டிட்டு இரு கைகளை நீர் அள்ளி அப்படி பருகலான்னு பாக்குற பொழுது கண்ணுக்கு எதிர அழகான பெண்ணு, கிட்டத்தட்ட உங்களை மாதிரி வச்சுக்கலாம்,
உங்க நோக்கமே சரியில்லையே. நீங்க மான்குட்டி போல தேடி வந்தவங்க தெரியும், கல்யாணம் பண்ண ஒரு மாப்பிள்ளை மாதிரி சொல்லி சண்டியாத்தனம் பண்ணிட்டு இருக்கியா?
கதையில சொல்லிட்டு இருக்கமா.
சரி
அழகான பெண்ணு, இந்த ரம்பை, ஊர்வசி, மேனகை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அழகி சேர்த்து வைத்தா எப்படி இருக்குமோ அழகோ அழகு, அப்பேற்பட்ட ஒரு அழகி, பேரழகி.
சரி,
இவளை பார்த்தோன்னே இவனுக்கு ஆசை வந்துருச்சு.
எவ்வளவு கையை ஒடிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது இவளை பார்த்தவன
ஒடுங்கி பார்க்கலாம், ஒடுங்கி பார்க்கலாம். நான் உங்களை சொல்லலாமா, கதையில சொல்லிட்டு இருக்கேன்.
சரி,
அம்மாவுக்கு இவங்களை சொல்ற நப்போ.
அப்படி ஒரு இப்படி ஒரு புருஷன் வச்சுன்னா என்ன பண்றது?
அந்த பெண்ணை பார்த்த உடனே இவனுக்கு ஆசை வந்துருச்சு. பார்த்தோன்னே கேட்கிறாரு, ஏமா யாருமே இல்லாத இந்த அனாந்த வனத்துக்குள்ள தன்னந்தனியா நிக்கிறீங்களே, யாருமே இல்லாம இந்த அனாந்த வனத்துக்கு தன்னந்தனியா நிக்கிறீங்களே, உங்களை பார்த்தோன்னே எனக்கு ஆசை வருது, என்ன நீங்க திருமணம் பண்ணிக்கிறீங்களா?
அப்ப நான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும்.
சரி, நீ
நான் யாருன்னு நீங்க கேட்கக்கூடாது.
அது வேற விஷயங்களா?
நீங்க எங்க இருந்து வந்திருக்கேன்னு கேட்க கூடாது.
ஓ
நான் என்ன தவறு பண்ணாலும் தட்டி கேட்க கூடாது. அப்படி நீங்க தட்டி கேட்டீங்கன்னா உங்க கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலா இல்ல வாக்கு?
கொடுத்தா. அப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனா எனக்கு திருமணம் மட்டும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி இருவருமே சம்மதப்பட்டு காந்தர்வ மணம் புரிஞ்சாங்க. காந்தர்வ முடிந்த பிறகு ஒரு ஆண்டுகள் கழித்து ஒரு அழகான ஆண் குழந்தை, கிட்டத்தட்ட என்ன மாதிரி வச்சுக்கலாம், என்னங்க என்ன மாதிரி ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
சொல்லுங்க. சரி,
அங்க நிற்கக்கூடிய பெண்ணாகப்பட்டவள் யார் அப்படின்னா அவர் தான் கங்கா தேவியாகப்பட்டவள்.
கங்காதேவி
அந்த குழந்தைகிட்ட எங்க போறாங்க அப்படின்னா கங்கையில போட்டு கொள்வதற்காக எடுத்துட்டு போறா சண்டாள பாவி.
ஒவ்வொரு குழந்தையா தூக்கி வீசினா
7 பிள்ளை பிறந்துச்சு, 7 போட்டு கொண்டு அந்த சண்டாள பாவி அவதாங்க, இவதான் கங்காதேவி.
ஆறு. சரி, கங்காதேவி. சரி,
கதையில 7 பிள்ளையுமே போட்டு கொண்ட பிறகு 8வது ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த பிள்ளை தூக்கிட்டு போறப்பதான் இவன் சுதாரிச்சு கேட்கிறான், என்று நின்றி நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையான்னு கேட்கிறேன், ஒரு குடும்பத்தை வெளிநடத்தக்கூடிய பொம்பளையா அப்படின்னு சொல்லி கதையிலே சந்தன மகாராஜா கேட்டாரு கங்காதேவியை பார்த்து.
யார அங்க கேட்டார்.
அப்பதான் அவர் சொல்ல அந்த பெண்ணு
அப்பதான் அவர் என்ன சொன்னா, நான் என்ன சொன்னேன், நான் என்ன செஞ்சாலும் நீங்க தட்டி கேட்க கூடாது, ஏண்டா உன் கூட நான் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி பிள்ளைய ஒப்படைச்சிட்டு அவ போயிட்டாளா இல்லையா?
போயிட்டா.
கடைசியில அவ ஏக்கத்துல தானே இருந்தா.
அப்படி ஏக்கத்துல இருந்தாரு.
அம்பிகை அம்பாடியா திருமணம் முடிச்சாலா திருப்பி?
உண்மைதான். இப்படி வேட்டைக்கு போய் பல பேர் பல சாதனை புரிஞ்சவங்களா இருக்காங்க.
கல்யாணம் பண்ற வேலையா தானே இருந்திருக்கியா?
நீங்களும் நம்ம இனத்தவர் இனத்தவர்னு சொல்றீங்க. இந்த இனங்கள்லாம் என்ன பண்ண அப்படின்னு, இந்த காகத்துக்கும் மனிதனுக்கு உண்டான ஒற்றுமை என்ன அப்படின்னா, கருப்புக்கு உதாரணமாக காகத்தை சொல்லலாம்.
என்னது? ஆமா
ஏன்னா ஒரு மனிதனையும் நினைவு வைத்திருச்சுன்னு வச்சுக்கலே, எக்காரணத்துக்குள்ளும் மறக்காதாம. ஆனா அதே மனிதனை பழி வாங்கக்கூடிய தன்மை எதுக்கு உண்டுன்னா காகத்துக்கு உண்டு.
ஆமா.
அதோட என்னன்னா, எந்த ஜோடி கூட இணை சேருதோ அது கூட மட்டும்தான் இணை சேருமா. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தனக்கு ஒரு உணவு கிடைத்ததுன்னு வச்சுக்கல, தான் மட்டும் சாப்பிடாது, தன் உறவினர்களை அந்த இனத்துங்களை அழைத்து சாப்பிட பகிர்ந்து உணக்கூடிய தன்மை எதுக்கு உண்டுன்னா காகத்துக்கு உண்டு.
எலும்புல இருபுறமும் தான் பேசும். காக்கா கூட்டத்தை பாருங்க.
நீங்களும் இனத்தவர் இனத்தவர்னு சொல்றீங்க, ஆனா அது மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
நான் என்னங்க வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ற மாதிரி.
அதை வள்ளுவர் பெருந்தகை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காக்கை கரிவா கரைந்தொண்டு மாக்கவும் அண்ணன் நீரார்க்கே உள்ள அப்படின்னு சொல்லி காக்கைக்கு ஒப்பாக திருவள்ளுவர் அழகா பாடியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த பூதளத்தில் மானிடராய் பிறப்பது அரிதனை எண்ணி புகழ்வர் பிறந்தோர் தாமும் ஆதிமறை நூலின் மறையர்கள் கீர்த்தியம் தலங்க அன்பாய் சென்று நீதி வழுவாத வகை வழக்குரைத்து நல்லோரு நேசம் கொண்டு காதவள்ளி பேரில்லார் கழுதை என்ன பாரில் உள்ள கருதுபவரே அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. பூமியில மனுஷனா பிறக்கிற மட்டும் பெரிய விஷயம் இல்ல. அப்படி பிறந்துட்டோம் அப்படின்னா தொன்மையான நீதி மிகுந்த நூல்களை கற்றுணர்ந்து பெரியவர்களை நட்பாய் கொண்டு, ஏன்னா சின்ன பொண்ணு நட்பெல்லாம் சரி வராதுடா, பெரியவர்களை நட்பாய் கொண்டு நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா வேடுவரா நல்ல பையன்பா, 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடியவர் அப்படிங்கிற நம்ம இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சுத்து ஒரு 10 மைல் சுற்று இருக்காது, நல்ல பிள்ளை அப்படிங்கிற ஒரு பெயரோடு இருக்கணுமா. அப்படி இருந்தாதான்டா அவன் மனுஷன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கல அவன் மனுஷனே கிடையாது அப்படிங்கிற விஷயத்த அழகா சொல்லி வச்சாங்க. இருந்தாலும் கூட மான்குடி சம்மதம் கொடுப்பீங்க அப்படின்னு ஒத்த காலம் நின்றுட்டு இருக்கிறேன். இருந்தாலும் கூட மான்குடிய பெருமை சொல்றேன், கேட்டுட்டு அதன் பிறகு கொடுப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோட என்னுடைய மச்சான் என்னுடைய மானு வந்தது, திணை புனத்தினில் உள்ளே சென்றது. என்னுடைய மாடு வந்தது, திணை புனத்தினில் உள்ளே சென்றது.
என்னுடைய மனு வந்தது,
மானை கொடுத்து விட்டாள் அது மகிழ்ச்சியம்மா, தர மறுத்து விட்டாள் அது இகழ்ச்சியம்மா. இங்கு ஓடி வந்த மானை தானே தேடி வந்த வேடன்
என்னுடைய மனு வந்தது, அது
திணை புனத்தினில் உள்ளே சென்றது. நான் நாள் கணக்கா காத்திருக்கேன், நல்ல நாள் ஒண்ணு பார்த்திருக்கேன். நான் நாள் கணக்கா காத்திருக்கேன், நல்ல நாள் ஒண்ணு பார்த்திருக்கேன். என்று நான் விரும்பும் இந்த மனை நல்ல மனசு வந்து தந்திடமா, எனக்கெல்லாம் மானமா கொண்டு செல்வேன் நானமா,
எல்லாம் மானமா நான் கொண்டு வேணுமா.
கொண்டு செல்வேன் நானமா. என்னுடைய மாடு வந்தது, தேனி புனத்தினில் உள்ளே சென்றது. வலை விரித்து பிடித்திருந்தால் எந்த வலிமைக்குத்தான் மதிப்பிருக்கா? வலை விரித்து பிடித்திருந்தால் எந்த வலிமைக்குத்தான் மதிப்பிருக்கா? நான் புலி வெட்டித்தான் பிடித்திருந்தால் எந்த குலத்திற்குத்தான் மதிப்பிருக்கா? மணி கையால் பிடிக்கணும், பல கவிதை வடிக்கணும். மணி கையால் பிடிக்கணும், பல கவிதை வடிக்கணும். என்னுடைய மாடு வந்தது, தேனி புனத்தினில் உள்ளே சென்றது. ஆணை கொடுத்து விட்டாள் அது மகிழ்ச்சியம்மா, தர மறுத்து விட்டாள் அது இகழ்ச்சியம்மா. இங்கு ஓடி வந்த மானை தானே தேடி வந்த வேடன் நான் தந்தன தந்தன.
நீங்க மானு இருக்குதுன்னு சொல்றதா, நான் இல்லைன்னு சொல்றதா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
சரி, ஆஹா, ஏங்க
ஒரு நல்லா கேட்கவாங்க, நல்லா கேட்கவா?
நல்லா கேளுங்க.
நாக்கா புடுங்குற மாதிரியா?
எது?
அப்படியெல்லாம் கேட்காதீங்க, நல்ல விதமா கேளுங்க.
அப்படி கேட்கக்கூடாதுல்ல.
நல்ல சின்ன கேள்வி.
ஒரு சின்ன கேள்வி ஒண்ணு கேட்கிறேன், தெரிஞ்சா பதில் சொல்லணும், தெரியலன்னா பேசாம நடைய கட்ட.
சரி.
இப்படியே நடந்து வர கொட்டாம்பட்டி வந்துடும்.
ஆமா. கண்ணுக்கு என்ன அழகு,
கண்ணுக்கு மைய அழகு, கவிதைக்கு பொய் தான் அழகு, கேள்விக்கு பதில் அழகு.
கவிதைக்கு, கேள்விக்கு. நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும்.
நீங்க கேட்கக்கூடிய கேள்வி
நான் வச்சதான் சட்டம்.
அப்படி ஒரு விஷயம்.
உங்களுக்கு மாடு வேணுமா வேண்டாமா?
மான்குட்டி வேணும் தான் வேணும்.
வேணும்ல. அப்ப நான் சொல்றதை மட்டும் நீங்க கேளுங்க.
அது எப்படி நீங்க சொல்ற மட்டும் நான் கேட்க முடியும்?
அப்ப மாடு இல்ல போங்க.
இல்லைங்க, எனக்கு மானுக்குட்டி வேணுங்க.
மாடு வேணும்ல.
வேணும்.
உங்க மாடுக்குள்ள அந்த லட்சணம் சொல்லுங்க. இருந்தா அப்படித்தானே, இல்ல இல்லன்னு போறேன்.
அப்படி கேளுங்க. நல்லா கேட்டீங்க, நல்லா நாக்க பிடிங்கி.
ஏங்க மனசுக்குள்ள வச்சு ரசிச்சு ரசிச்சு பார்த்த இந்த மான்குட்டியுடைய அழக அடையாளம் தெரியாம இருக்குமா?
மாடுக்குள்ள அந்த லட்சணத்தை சொல்லுங்க.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அடையாளம் தெரியும் எனக்கு.
வயசு தானே என்ன?
இந்த சொல்றேன்.
காயாத கனகத்தே நின்றுள்ள
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே மேயாதமா இது புல்மேவாதமா. ஆ ஆ ஆ மேயாதமான்
மேயாதமா
மேயாதமான் புல்மேவாதமான் மேயாதமான்
உள்மேயாதமா உள்மேயாதமா மேயாதமா
மேவும் தான் நடைவு நறு சந்தனமும் புணுகும் கமழும் களவங்களணிந்து துணங்கி படர்ந்த புல்மை பார்த்தம்மான்.
ஏவு காலத்தின பாபு சந்தன குங்கும புங்கன சந்தன குங்கும எங்கும் மேயாதமா
மேவும் தான் அடைந்து நறு சந்தனமும் புணுகும் கமழும் களவங்கள் அணிந்து துணங்கி படர்ந்த புல்மை பார்த்தம்மான்.
ஏவு காலத்தின பாபு சந்தன குங்கும எங்கும் மேயாதமா.
தேனும் பாகும் தினைமாவும்.